நமது பாம்பன் சுவாமிகளுடைய கும்பாபிஷேகத்தை கண்டுபிடிக்கும் Mani Talks பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களும் பெரியோர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ராஜா பட்டர் அவர்கள் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருப்பரங்குன்றம் எல்லாம் வல்ல மீனாட்சியுடனே சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளையும் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுடைய திருவடிகளையும் அடியனுடைய குருநாதர் அல்லூர் சிவாச்சாரிய சுவாமிகளுடைய திருவடிகளையும் நமஸ்கரித்து, இந்த பாம்பன் சுவாமிகள் கும்பாபிஷேகத்தில் மூன்றாம் காலத்தில் கலந்து கொள்வதற்கு திருவருள் பாலித்த முருகப்பெருமானுக்கும் பாம்பன் சுவாமிக்கும் எனக்கு திருவடிகளை நமஸ்கரித்து, இந்த பாம்பன் சுவாமி பிறந்த ஊர் பாம்பன், அதற்கு அருகாமையில் உள்ள பிறப்பன் வலசை அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடும். இந்த பிறப்பன் வலசையில் என்ற ஊரில்தான் முருகப்பெருமானானவர் பாம்பன் சுவாமி நிஷ்டையிலிருந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்த க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்தில் அடியனுக்கு 3 கும்பாபிஷேகங்கள் செய்வதற்கு முருகன் பெருமானுடைய திருவருள் கிட்டியது. அதிலே சில அற்புதங்கள் நிகழ்ந்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். முதல் கும்பாபிஷேகத்திலே திரு தங்கைவேல் சுவாமிகள் என்பவர் மகான் இருந்தார். அவர் பாம்பன் சுவாமிகள் நெறியில் நிற்பவர். நமது பாம்பன் சுவாமிகள் ஒரே நெறியில் ஒரே கொள்கையில் எப்பொழுதும் இருக்க என்று உலகத்துக்கு எடுத்து காட்டியவர் நமது பாம்பன் சுவாமிகள். அதான் உண்மையான நெறி என்று சொல்லப்படுகிறது. இந்த பாம்பன் சுவாமிகள் கும்பாபிஷேகத்திலே அடியேன் முதல் கும்பாபிஷேகம் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்திற்கு கலசம் புறப்பாடாக நேரத்திலே அங்கே பக்தர்கள் பக்கத்தில் ஒரு சலசலப்பு என்னவென்றால் ஒரு யானை வந்து கொண்டிருந்தது. உடனே கஜ பூஜை செய்து கலசம் மகாபூர்ணாதேன்னு கலசம் புறப்பாடாகி மகா கும்பாபிஷேகமானது பிறப்பன செயலில் நடைபெற்றது. கீழே முருகப்பெருமானுக்கும் கலசா மேலே விமான கும்பாபிஷேகம் முடிந்து கீழே சுவாமி கும்பாபிஷேகம் முடிந்து அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு இந்த யானை அவருக்கு ஒரு யானை பாகனுக்கு ஒரு சன்மானம் கொடுக்க வேண்டும் என்று தங்கைவேல் சுவாமியுடைய திருவுள்ளம். அதன்படி அவரை அழைக்க சென்றபோது யானையும் காணவில்லை, அவரையும் காணவில்லை.
அப்பொழுது இந்த ஹீரோ மெஜஸ்டிக் ஒரு சைக்கிள் மாதிரி ஒரு ஸ்கூட்டர் வந்த சமயம் ஒரே ஒரு ஸ்கூட்டர் இருந்தது. அதில் எப்படியா இருந்தாலும் அவரை கூட்டிருந்தும் அவருக்கு ஒரு மரியாதை செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். அதை எடுத்துக்கொண்டு ஒரு சுற்றி ஒரு 5 கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு மணி நேரத்தை சுற்றி வந்திருக்காங்க. எந்த இடத்தையுமே அந்த யானை எங்கே வந்துன்னு எல்லாரும் கேட்குறாங்க தவிர எப்படி யானை வந்ததுன்னு தெரியாது. அப்படி ஒரு அதிசயம் நடைபெற்றது. அடுத்த கும்பாபிஷேகத்திலே அங்கே உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், சுற்றி சமுத்திரம், உப்பு தண்ணீர். சுவாமி ஆலயத்திற்கு அருகாமையில் உள்ளது நமது ஒரு கிணறு. அந்த கிணற்றிலே சுத்தமான நல்ல தண்ணீர். அங்கே அந்த சுற்றி ஒரு பணத்தை ஓரையினாலே குடிசை போட்டிருந்தாரு, வருவர் தங்க இருக்கு. அப்பொழுது செல் வசதியெல்லாம் கிடையாது. காலையிலே இதே போல 6 to 7 கும்பாபிஷேகம். காலையில் 4 மணிக்கு எல்லாரும் நீராடி கொண்டிருந்தார்கள். நாங்களும் நீராடி கொண்டிருந்தோம். அது சமயம் அடியனுடைய கைப்பையிலே வந்திருந்தக்கூடிய சிவாச்சாரிய பெருமக்கள், வேதபாராயணம், திருமுறை வாணர்கள் அனைவருக்கும் சன்மானம், முதல் மறுநாள் சன்மானம் கொடுக்க வேண்டியது. சன்மானத்தை ஒரு கவரில் வைத்து என்னுடைய கைப்பையில் அந்த சன்மானம் மற்றும் அடியனுடைய கௌரிசங்கர் ருத்ராட்சம், அதிலே விபூதி சம்படம் ஆகிய இந்த பேக்கில் வைத்துவிட்டு ஸ்நானம் செய்தோம். ஸ்நானம் செய்து விபூதி திருநீர் அணிந்து கொண்டு வந்து பார்த்தால் பேக்கை காணல. ஒரு அரை மணி நேரம் தேடினார்கள். மணி ஆச்சு, மணி 4 ஆச்சு, 4:30 ஆச்சு, 4:30 மணி பூஜை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜை நேரத்தில் சுவாமி இருக்கார் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணி நம்மளோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக ஒரு 4-5 பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இருக்கிற பார்க்கணும், பார்த்துப்போம் பார்த்துப்போம்னு இதில் காரியத்தை இதாக இருந்துட்டோம். கரெக்டாக ஒரு 5:50 இருக்கும். அந்த பணங்குடிசையெல்லாம் வந்து காவலர்கள் நமது அடியார்கள் பெருமக்களை தேடு தேடு தேடி இருக்காங்க. ஒரு மணி நேரம் தேடி இருக்காங்க, கிடைக்கல. கரெக்டாக ஒரு 5:50 மணி இருக்கும். நமது அடியனை அழைத்து கொண்டு சென்றவர் பாம்பன் மெர்க்கல்ஸ் மதுரை திருஞானம் செட்டியார் அவர்கள். அவர் ஆரம்ப காலத்திலேருந்தே பாம்பன் சுவாமி ரொம்ப ஈடுபட்டார். அவங்க வம்சாவளியாக பாம்பன் சுவாமியோட ஈடுபாடு உண்டு. திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு 20 வருஷமாக பழக்கம். அவர் தான் நம்மளை கூட்டிகிட்டு போனார். அப்போ வந்து ஐயா இந்த ஒரு சிறியவர் கூப்பிட்றார் ஒரு நிமிஷம் அப்படின்னாரு. அந்த நேரத்தில் கோபத்தோடு நான் என்னையா வேணும் அப்படின்னு கேட்டேன். சுவாமி எனக்காண்டி இங்கே ஒரு நிமிஷம் வந்துட்டு போங்களேன் அப்படின்னாரு. சரி, அவர் விபூதி கிட்டது கழுத்து வரைக்கும் ருத்ராட்ச மாலைகள், ஒரு 12 வயது இருக்கும். இடுப்பு முழங்கால் அளவு தான் வெள்ளை துண்டு கட்டியிருக்கார். அவர் செட்டியார் கூப்பிட்ட உடனே அவரை கேட்ட உடனே ஒரு நிமிஷம் வாங்க வாங்க அப்படின்னு அடியன் அந்த பையன் செட்டியார் அவர்கள், திருஞானம் ஐயா அவர்கள் சென்றோம். சென்ற உடனே அருகாமையில் ஒரு குடிசையில், அந்த குடிசையில் நாங்கள் பார்த்துட்டோம். ஒரு அடியவர் சொல்றாரு, சாமி இந்த குடிசையில் நாங்கள் பார்த்துட்டோம் சுவாமி அப்படிங்கிறார். எனக்காக வேண்டி வாங்க அப்படின்னு அவர் ரொம்ப தன்மையாக, நான் கோவப்படுறேன் அதையும் பொருட்படுத்தாமல் வாங்க, ஒரே ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறார். இங்கே போனோடனே இங்கே இருக்க இந்த மூலையில் ஏதோ ஒரு கிடக்கு, அதெல்லாம் பாருங்க நீங்கள் அப்படிங்கிறார். அப்படி பார்த்தா அந்த பேக்கு தலை குப்புற இருக்கு, திறந்தா வெச்ச பொருள் வெச்ச மணிக்கு இருக்கு. அப்படியே ரொம்ப சந்தோஷம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கலசம் புறப்பாடு, கும்பாபிஷேகம் மேலே சொன்ன குறிப்பிட்ட நேரத்துக்கு 6:30க்கு ஆச்சு, 6:45க்கு கீழே கும்பாபிஷேகம் ஆச்சு. 7 மணி பிரசாதம் கொடுத்துட்டு அவரை தேடுகிறோம். அது வரைக்கும் அவரை தேடணும்னு எங்களுக்கு சிந்தனை வரல. கும்பாபிஷேகம் முடிஞ்சுக்கு அந்த பையனை தேடுறோம். அவர் எங்க போனாரு யாருன்னு தெரியல. யாரை கேட்டாலும் அப்படி யார் வந்தா, அப்படியா, அப்படி யாரும் நாங்களை பார்க்கலையே, அப்படி யாரும் வரலையே அப்படின்னு தான் எல்லா அடியார் பெருமக்களும் சொல்றாங்க. அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு 250 பேருக்கு தவிர வந்தவங்க கும்பாபிஷேக சமயத்தில் வந்தவங்க நிறைய பேர், ஒரு 1000 பேருக்கு மேல இருக்கும். அவங்க எல்லாரும் அப்படி யாரையும் பார்க்கலையே, யாரையும் பார்க்கலைங்கிறேன். ஆகவே இந்த பெரப்பன சில கஷேத்திரத்தை அநேக அற்புதங்கள் அடியேன் கண்கூட நடந்தது. ஆகவே இன்னைக்கும் பேசும் தெய்வமாக முருகப்பெருமானுடன் பாம்பன் சுவாமி இருக்கிறார். நம்ம முன்னோர்கள் சொல்லியவாறு, பரமேஸ்வரன் சொல்லியவாறு வேத சிவாகம திருமுறை வண்ணமாக வழிபாடுகள்லாம் நிகழ்த்த வேண்டும். நமது அடுத்த தலைமுறையை இந்த வழிபாடுகளுக்கு வழிபாடு செய்ய வழி நடத்த வேண்டும். எதுக்காக வேண்டாலும் நம்ம வழிபாடு அனைத்தும் உலக நலனுக்காண்டி செய்கிறது. ஞானசம்பந்த பெருமான் சொல்லும்போது வாழ்கந்தனர் வானவராணினும் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண்நாமமே சூழ்க வையகம் தேர் செய்வேன் என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்ற. நம்ம வழிபாடுகள்லாம் எதுக்காக வேண்டி? ஒரு ஊருக்காக வேண்டியோ ஒரு குடும்பத்துக்காக வேண்டியோ ஒரு மாநிலத்துக்காக வேண்டி கிடையாது. இந்த வழிபாடு அனைத்தும் உலக நலனுக்காக வேண்டி. அதற்காக வேண்டியாவது நாமெல்லாம் நம்மளுடைய அடுத்த சந்தியிலும் வழிபாடுகளுக்கு வழி நடத்த வேண்டும். அதன் மூலம் ஊரு உலகம் வந்து நன்மை பயக்க வேண்டும் என்று சுவாமியை பிரார்த்திக்கிறேன். ரெண்டாவது, ரொம்ப பேருக்கு சந்தேகம், இந்த கும்பாபிஷேகம்லாம் இப்படி பண்ணணுமா, வேதம் சொல்லணுமா, ஆகமம் சொல்லணுமா, குண்டங்கள் போடணுமா அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே சிவாகமத்தில் உள்ளது. சிவாகமம் யார் சொன்னது அப்படின்னா பரமேஸ்வரன் சொன்னது. கைலாசத்துல எல்லா தேவர்களும் உட்கார்ந்துருக்கும் போது ஒவ்வொரு பிரம்மாவுக்கு என்ன பிடிக்கும், விஷ்ணுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு அப்படியே ஒருத்தர் சொல்றாங்க. அப்போ சிவபெருமான் என்ன பிடிக்கும்னா, சிவபெருமானுக்கு ஒன்றும் வேண்டாம், அவர் வணங்கினாலே போதும், அவர் அருள் பாலிப்பார் அப்படின்னு சொல்றார் நாரதர் சொல்றார். உடனே அம்பாள் வந்து சுவாமிகிட்ட போய், சுவாமி தவ நிலையில இருக்கும்போது சுவாமிகிட்ட வணங்க போறா. அங்கே போனோடனே அம்பாளுக்கு எதுக்கு போனோன்னு மறந்து போடுறது. உடனே அம்பா சுவாமி சிரிச்சுன்னு எதுக்கு வந்த அப்படின்னு கேட்கிறார்.
நமஸ்காரம் பண்ணதானே வந்த வணங்கு அப்படி சொல்றார். சுவாமி உங்களை எவ்வாறு நாங்களை வணங்குறதுன்னு தெரியல அப்படின்னு அம்பாள் கேட்கிறா. அப்பதான் சுவாமி சொல்றார், நான் சொல்ல பெரிய புராணத்தை சேக்கிழார் பெருமான் சொன்னார், எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசணை என உரைத்துள்ள அண்ணலார்தனை அர்ச்சனை புரிய ஆதரித்தால் பெண்ணில் நல்லவளாயின பெருந்தவ கொடுந்துன்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். சுவாமி உண்மையாக பூஜனையை விரும்புறதுக்காண்டி இந்த ஆகமத்தை உனக்கு அருள்றேன் அப்படிங்கிறார். அப்படி ஆகமம் வந்து சிவாகமம் வந்து பரமேஸ்வரனால செய்யப்பட்டது, யாராலையும் இங்க செய்யப்படலை. சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் சுவாமியுடைய பாம்பன் சுவாமியுடைய வரலாறு படிச்சு பாருங்க, எவ்வளவு நெறியில இருந்திருக்காருன்னு, அவருடைய தபோநிலை எவ்வளவு இருந்தது. அதனாலதான் முருகப்பெருமா பிரத்யட்சமா அருள் பார்த்தார். ஆகவே நம்ம பரமேஸ்வரன் சொன்னதை நம்ம பெரியவன் நம்மளுக்கு சொன்னாங்க, நம்ம அடுத்த சந்தைக்கு சொல்லணும். பொதுவா அந்த காலத்தை எல்லாரும் கால் கழுவிட்டு தான் வீட்டுக்கு போறது, கையலம்புறது ஒரு சம்பிரதாயம் வச்சிருந்தோம். எல்லாம் சுவாமி சொன்னதுதான். ஸ்நான விதிங்கிற வில்ல ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் போனோம்னா எப்படி காலை ஸ்நானம் எப்படி பண்றது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. நடுவில் நம்ம வைரஸ்ன்னு விட்டுட்டோம். இப்ப லாக்டவுன்னு சுவாமி பார்த்தார், 2 வருஷம் என்னையவே பார்க்க வராதீங்க அப்படின்னு வீட்டே இருங்கன்னாரு. இப்போ ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் காலை கழுவிட்டு தான் உள்ள போறோம், கையை ஒரு மணி நேரம் சோப்பு போட்டு கையலம்புறோம். இது பரமேஸ்வரன் நம்ம முன்னோர்கள் காட்டிய வழிபடி நம்ம சென்றிருக்கலாமே. ஆகவே இனிவரும் காலத்தை தயவு பண்ணி உலக நலனுக்காக வேண்டியும் நம்ம நலனுக்காக வேண்டியும் நம்ம சுற்றி இருக்கிற நலனுக்காக வேண்டியும் என்ன பெரியவர்கள் காட்டிய வழியில மரபுப்படி நாம் செல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்து முருகப்பெருமானுடைய திருவருளால் எல்லாருக்கும் எல்லா நலனும் கிடைக்க வேண்டும் என்பதை பிரார்த்திக்கிறேன். யாகசாலையில கலசம் வச்சு பூஜை பண்றாங்க. அந்த கலசம் நம்ம பார்க்கறதுக்கு கலசமா தெரியுது, ஆனா சுவாமியுடைய திருமேனி அந்த கலசம். அந்த கலசத்துக்கு நூல் சுத்துறாங்களே, அந்த நூல் வந்து சுவாமியுடைய நரம்பா கருதப்படுது. அதுக்கு விடுற புண்ணிய தீர்த்தம் கங்கை முதலான புண்ணிய நதிகளுடைய தீர்த்தமானது சுவாமியுடைய உதரம், அதாவது ரத்தமா கருதப்படுது. இது வந்து சுவாமி மேல வைக்கிற மாயில வந்து சுவாமியுடைய ஜடையா கருதப்படுது. அது வைக்கக்கூடிய தேங்காய் வந்து சுவாமியுடைய சிரசு, அதுக்குள்ள நவரத்னம்லாம் போடுவாங்க, அது வந்து சுவாமியுடைய எலும்பு. நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் வந்து சுவாமியுடைய ஜீவன். இது எல்லாமே ஆகமத்துல இருக்கு. இப்ப கோயில் இருக்கு, கோயில் வந்து கருவறை இப்படி அமைக்கணும், இன்ன அளவுல அமைக்கணும், இன்ன திசையில அமைக்கணும், அதுல இன்னென்ன உள்ள பாகத்துல சுவாமி பிரதிஷ்டை பண்ணணும், விநாயகர்னா எப்படி பிரதிஷ்டை பண்ணணும், முருகன்னா எப்படி பிரதிஷ்டை பண்ணணும், சிவன்னா எல்லாம் அதே மாதிரி அர்த்த மண்டபம், மகா மண்டபம், சோபன மண்டபம் எல்லாம் ஆகமம் சில்ப சாஸ்திரம் அடக்கியது சிவாகமம்.
அந்த சிவாகமத்தில் தான் கோயில் எப்படி கட்டணும், நித்திய பூஜையில் எப்படி செய்யணும், நம் வழிபாடு எப்படி செய்யணும், திருவிழாக்கள் எப்படி செய்யணும், அப்படி வழிபாடுகளில் ஏதாவது நேர்ந்த இடையூறு நேர்ந்தால் அதற்கு பிராயச்சித்தம் கழுவாய் எப்படி செய்யணும், எல்லாம் வந்து சிவபெருமான் அருளியது தான். ஆகவே வந்து நம்ம அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க கலசமா இருக்கு. வஸ்திரம் சர்ம விலிப்த மிச்ச ருதிரம் மாம்சம் கடே மிருத்திகா மேதஸ்தோயம் அதாஸ்தி கூர்த்தமிதா சம்பீத சூத்திரம் சிரா சுக்லம் மத்யக ரத்ன ஹேம குசுமம் நிஸ்தோ மனுர்ஜீவிதம் தானியம் சப்தகமாசனம் சம்போஹோ இதம் பூஜனம். கீழே போடுற தானியம்னா ஆசனம். அப்படி சிவாகமத்தில் கும்பாலங்கார விதிங்கிற இதுல இந்த கும்பத்தை பற்றி லட்சணம்லாம் இருக்கு. ஆகவே சுவாமி கும்பாபிஷேகம் எதுக்கு பண்ணிக்கிறார் அப்படின்னா, அந்த இடத்த நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணி அந்த மருந்து சாத்துறதுக்காண்டி, எதுக்காக வேண்டி, உலக நலனுக்காண்டி கும்பாபிஷேகத்தை சுவாமியுடைய பிரார்த்தனை பண்றோம். இந்த இடத்த வந்து நாங்கள் சுத்தம் பண்ணி அங்கே உள்ள செப்பண்ண போகிறோம், அதனால இந்த கலசத்தை எங்களுக்காண்டி எழுந்தருளி ஒரு 3 தினங்களை யாகசாலையில் இருக்கணும் அப்படின்னு நம்ம நலனுக்காண்டி பிரார்த்தனை பண்றோம். நம்ம நலனுக்காண்டி தான் சுவாமி வந்து கலசத்தை வர்றார். கலசம் வந்து யாகசாலையில் வச்சு பூஜைகள்லாம் ஹோமங்கள்லாம் செய்து அவரை சந்தோஷப்படுத்தி எல்லாமே வந்து சுவாமிக்காக வேண்டி கிடையாது. சுவாமி என்ன பண்றார், ஜீவராசிகள் அனைத்து ஜீவராசிகள் ஓரறிவு முதல் 6 அறிவு உள்ள ஜீவராசிகள்லாம் க்ஷேமமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இதெல்லாம் வழிபாடு முறையெல்லாம் நம்மளுக்கு சொல்லியிருக்கார் சுவாமி. உலகத்தை, அதாவது கைலாசத்தை அம்பாள் இருக்க சொல்றான். உபதேசம் பண்ணி நந்திக்கு சொல்லி சுவாமி என்ன பண்றார், பூலோகத்தை ஜீவராசிகள்லாம் இருக்கு, அந்தெல்லாம் ஜீவராசிகள்லாம் க்ஷேமமா இருக்கணும், இந்த வழிபாடு முறையில பூலோகத்துக்கு கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி உத்தரவிடுறார். சுவாமி பார்வதி சொல்லி, பார்வதி நந்திக்கு சொல்லி, நந்திக்கு ரிஷிகளை சொல்லி, ரிஷிகள் மூலமா நம்ம ஆச்சாரிய பெருமக்கள் கிடைச்சது ஒண்ணு. ரெண்டாவது, நினைச்ச உடனே அருளக்கூடிய அனுகிரகமூர்த்தி யாருன்னா பரமேஸ்வரன் தான். அதாவது நாம் வந்து மதுரைங்கிறதுனால சொல்லலை, அடியார் பெருமக்கள் அனைவரும் எல்லா ஊர்லேயும் பாருங்க, நால்வர் பெருமக்கள்லாம் சுவாமி இருக்கிற இடம் தேடி போய் அங்கே விழுந்து வணங்கி வழிபாடு பண்ணி அருள் பெற்றாங்க. 61 நாயன்மார்கள் சரித்திரம் படிச்சிருப்பீங்க. ஆனா நம்ம மதுரையில சொக்கநாத பெருமான் அப்படி செய்யல. அடியார்கள் இருக்கிற இடம் போய் அனுகிரகம் பண்ணவர் நம்ம சொக்கநாத பெருமான் மதுரையில. அதைத்தான் திருவிளையாடல்னு சொல்றது. புட்டு திருவிழா பத்தி தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. சுவாமி உட்கார்ந்த இடத்தே வைகை கரை வசதி இருக்கலாம். எதுக்காண்டி அவர் வந்து பிட்டு சாப்பிட்டார், அடி வாங்கினார், மண் சுமந்தார்? வந்தியம்மையினுடைய பெருமையும் மணிவாசக பெருமையும் பெருந்தகையினுடைய பெருமையும் இந்த உலகத்திற்கு தெரிய வேணும். அன்பர்கள் பெருமையை உலகம் அறிய வேண்டும். அதுக்காண்டி சுவாமி எந்திரிச்சு வந்தார்.
என்ன பண்ணார் சுவாமினா, பார்வதி மீனாட்சி பிறந்துட்டா, பாண்டிய மன்னருக்கு அப்புறம் திக்விஜயம் போறா அம்பாள். திக்விஜயம் போன உடனே எல்லாரையும் ஜெயிச்சாச்சு. ஜெயிச்சு எல்லா அளவும் கைலாசுக்கு போயாச்சு. கைலாசத்தை நந்தி முதல்ல பூதங்கணங்கள்லாம் தோத்து போய் அடி வாங்கி ஊருக்கு ஓடுறாங்க. நந்தி பெருமா ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு பெண்மணி தானே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வர்றார். அம்பாள் ஒரு அஸ்திரம் விட்டா அடி வாங்கிட்டு நந்தி ஓடாதீங்கன்னு பூதங்களை சேர்ந்து இவர் ஓட ஆரம்பிச்சார். உடனே சுவாமி பரமேஸ்வரன் தெரிஞ்சது. உடனே அம்பாள் தான் வந்திருக்கான்னு சிரிச்சுட்டு அம்பாளுக்கு ஈத்தாப்புல தோன்றினார். அம்பாள் உடனே வெக்கி தலை குடைஞ்சா. உடனே நீ மதுரைக்கு போ, சோமவாரம் வந்து இன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்க சோமவாரத்தன்னைக்கு வரேன் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். அம்பாளும் மதுரைக்கு வந்துடுறா. அது திங்கக்கிழமை சோமவாரம் காலையில் நந்தியம் பெருமான் சுவாமிகிட்ட போறா. இன்னைக்கு சோமவாரம் சுவாமி அப்படிங்கிறார். என்ன அதுக்கு என்ன அப்படிங்கிறார் நம்ம சுவாமி. மதுரைக்கு போனோம், மதுரை என்ன விசேஷம் அப்படின்னு பரமேஸ்வரன் திருப்பி கேட்கிறார். இல்லை சுவாமி, அம்பாளை நீ கல்யாணம் பண்ணிக்க வரணும்னு சொல்லியிருக்கோமே. ஓஹோ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எத்தனை மணிக்கு முகூர்த்தம் அப்படின்னு கேட்கிறார் சுவாமி. 9 மணிக்கு முகூர்த்தம்ங்கிறார் நந்தி. 2 நிமிஷம் உடனே சிந்திச்சுட்டு இப்ப மணி என்ன அப்படிங்கிறார். 8:59 அப்படின்னு நந்தி சொல்றார். அப்படியே அடேங்கப்பா, இன்னும் இவ்வளோ நேரம் இருக்கு அப்படின்னு சுவாமி அப்படி கண்ணை மூடி தியானம் பண்றார். எல்லா தேவர்களும் கைலாசத்துல கிளம்புன நேரமும் மதுரைக்கு வந்து சேர்ந்த நேரமும் ஒரே நேரம். உடனே அதனாலதான் சுவாமிக்கு வந்து இச்சா மாத்திரம் பிரபோசிட்டி அப்படின்னு ஒரு ப்ராவர்பு சொல்லுவாங்க. நினைச்ச உடனே அருளக்கூடியவர் யார் அப்படின்னா நமது பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரன் வந்து உடனே மதுரைக்கு வரார், கல்யாணம் பண்ணிக்கிறார். இன்னைக்கு நம்மெல்லாம் பெண் வீட்டெல்லாம் போய் கல்யாணம் பண்ணிக்கிறோம், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அது யார் சொன்னது? சுவாமி செஞ்சு வச்சது. சுவாமி இன்னைக்கு மதுரையில போய் மீனாட்சி கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம பெண் வீட்டுக்கு போயிருக்க மாட்டோம். அதனால சுவாமி காட்டிய வழியில மரபுல நம்ம முன்னோர்கள் சென்றார்கள். நம்ம முன்னோர்கள் சென்ற வழியில் நாமும் செல்ல வேண்டும். நாம் செம்மண்ணில நமக்கு அடுத்த தலைமுறையும் வழிநடத்த வேண்டும். எதுக்காக வேண்டி? உலக க்ஷேமத்துக்காக வேண்டி, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி. ஆகவே உங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த எங்கள் தொழில்துறை வசந்தி மேடம் அவர்களுக்கும் நம்ம மணிவாசகம் ஐயா அவர்களுக்கும், ஏன்னா அடியன்னு சொன்னது ஒரு மைக்கில் அன்றைக்கி திருவான்மியூர் சொல்லும்போது 100 பேர் கட்டுப்பாங்க. நீ உலகம் எல்லாம் கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிஞ்சுட்டு எல்லாத்துக்கும் மேலாக சுவாமிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே நம ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.